அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. மகளிர் தின offer video number 9 தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். 9வது வீடியோ வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறோங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன் வந்து நியூ ப்ராடக்ட்டுங்க. மாவு டப்பாலேயே நம்ம ஃப்ளாட் டைப்பில் வந்து கொண்டு வந்துருக்குறோங்க. சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஃப்ளாட் டைப்பில் வந்து நம்ம மாவு டப்பா கலெக்ஷன் வந்து கொண்டு வந்துருக்குறோங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 to 18, 4 சைஸில் வந்து நம்ம ஆஃபரில் வந்து கொண்டு வந்துருக்குறோங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. செகண்ட் ஒன் வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் மாவு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கபோர்டில் வந்து பருப்பு ஐட்டமெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. சுண்டல், பாசிப்பருப்பு, தட்டைப்பயிறு, இது மாதிரி பருப்பு ஐட்டமெல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. நெக்ஸ்ட்டு சைஸ் வந்து 17, 2.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து 18, 3 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. பிளைன் மாடலுங்க. ஃப்ளாட் டைப்பு, பாட்டம் வந்து ஃப்ளாட் டைப்பில் வந்து நம்ம காயில் சீட்டு போட்டு நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்குறோங்க. சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து நம்ம கொடுக்குறோம். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.